வணக்கம். அதுக்கு அடுத்தது அப்படியே இதுக்கப்புறம் 16 வீடு போக போகிறோம். 16 வீடு கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால இந்த 4 வீட்லேயும் இந்த திசை மாற்றங்களை நம்ம எடுத்துருவோம். சரிங்களா? வாங்க இந்த கட்டத்துக்கு போவோம். இதுலேயும் இங்கே நடுவில் நின்றுட்டு வலது காலை எடுத்து வச்சு இடது காலை இங்கே வைக்கிறது. சரிங்களா? இப்போ இதில் ஒன்லி திசை மாற்றம் மட்டும்தான் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், எதிர் திசை திரும்புகிறோம், பின்னாடி இருக்க கால். இப்போ திசை மாறுதல்னு சொல்லும்போது எல்லாமே வலது பக்கமாக தான் போயிட்டே இருக்கும். இப்போ நமக்கு நேராக இருக்கும், இங்கே இடது பக்கம் தான் திரும்பணும். இடது பக்கம் திரும்பணும்னா வலது பக்கம் சுற்றி போய் தான் இடது பக்கம் திரும்பணும். இங்கே பாருங்கள், ஒரு எதிர் திசை திரும்புகிறோம். இப்போ பின்னாடி இருக்கால் முன்னாடி வழியாக முன்னாடி ரைட் ஹேண்ட் போயிடணும். சரிங்களா? மறுபடியும் ஒரு எதிர் திசை, பின்னாடி இருக்கால் முன்னாடி வழியாக முன்னாடி உங்கள் ரைட் பக்கம் போகணும். சரிங்களா? இந்த திரும்பிட்ட பிறகு தான் ரைட் பக்கம் எடுக்கணும். மறுபடியும் இங்கே போயிட்டோம். இப்போ ஒரு எதிர் திசை போயிட்டு உங்கள் ரைட் பக்கம் திரும்பணும். ரைட் பக்கம் எது? இதான் வரும், இந்த பக்கம். இப்போ மறுபடியும் ஒரு எதிர் திசை திரும்பிட்டு அடுத்து ரைட் பக்கம் போகணும். இப்படி தான் வரணும். சரிங்களா? இது உங்களுக்கு நார்மலாக நான் 16 வீடு போடும்போது ஒரு பேசிக்காக ஒரு திசை மாற்றம். ஓகே, இப்போ அடுத்தது என்ன வரும்னா இதே மாதிரி உடானில் வரும். நம்ம நாலாவதாக ஒரு படம் போட்டோம் இல்லைங்களா? ஏறு வரிசை இறங்கு வரிசை எடுத்துகிட்டு நாலாவதாக ஒரு படம் போட்டோம் இல்லைங்களா போன படத்தில், கால் படத்தில். அந்த மாதிரி உங்களுக்கு வந்து உடானில் வந்து 16 வீடு போடுற மாதிரி வரும். அதுக்கு எப்படின்னா முதல்ல ஸ்டார்ட் பண்ண 4 வீடு ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம இங்கே இடது பக்கம் தான் ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ இது என்னென்னா வலது பக்கம் தான் ஸ்டார்ட் பண்ணோம். அதே மாதிரி தான் வலது கால் இடது கால். சரிங்களா? இங்கே பாருங்க, பக்கத்தில் வாங்க. அந்த ஒரு எதிர் திசை ஏற்படும். திரும்பின உடனே உங்கள் வலது கால் இருக்கு இல்லையா, அதை முன்னாடி தூக்குறோம். சரிங்களா? நல்லா பாருங்கள், நேராக நிற்கிறோம். உங்களுக்கு எதிர் திசை திரும்புகிறோம். வலது காலை தூக்கி இந்த உடானில் என்ன பண்ணணும், ஒரே காலில் இந்த வலது காலை வச்சோன்னா இடது கால் மாறி போயிடணும். அப்படி தூக்கி இந்த பக்கம் உங்கள் வலது பக்கம் போகணும். திசை மாற்றத்துக்கு இந்த பக்கம் வந்துடணும். மறுபடியும் எதிர் பக்கம் எதிர் திசை திரும்பி வலது காலை தூக்கி வச்சிடணும். மறுபடியும் ஒரு எதிர் திசை திரும்பி இந்த காலை தூக்கி இங்கே வச்சிடணும். மறுபடியும் ஒரு எதிர் திசை திரும்பி இந்த காலை இங்கே வச்சிடணும். வந்தாச்சுங்களா? உடான் போட்டுக்கிட்டு நம்ம 4 பக்கம் வந்து அதே பாக்ஸுக்கு வந்துட்டோம். சரிங்களா? இதுதான் உங்களுக்கு 4 வீடு ஒரு திசை மாற்றம். இப்போ அடுத்த வீடியோவில் நம்ம 16 வீடு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.